ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலம் அடுத்த ஓமலூர் பகுதியில் தாராபுரம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ராஜமுருகர் கோயில்ல ஒரு மிகப்பெரிய முருகர் சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்ற பழமொழியை அப்படியே உல்டாவா அலங்கோலம் என்ற சொல்லுக்கு முருகா அப்படின்ற மாதிரி அந்த சிலையை வடிவமைச்சிருக்காங்க. எதனால இந்த தவறு நடந்துச்சு? ஸோ இந்த தவறு நடந்ததை எப்படி சரி செய்கிறாங்க? இதுக்கு வந்து அந்த கோயில் நிர்வாகமும் சிற்பியும் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன? அதை பத்தின ஒரு சின்ன வீடியோ தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அதிகமாக ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல இருக்கக்கூடிய அந்த ராஜமுருகர் கோயில் என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்கக்கூடிய அந்த சிலை, முருகரோட சிலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் அலங்கோலமான வடிவத்துல அந்த முக அமைப்பு இருக்கிறது. சோசியல் மீடியால ஒரு ட்ரோல் பண்றதாவும் ஒரு கேலி கிண்டல் செய்யற அளவுக்கு ஒரு ட்ரெண்டிங் ஆயிட்டு வந்துருச்சுங்க. சிலையில வந்து பாத்தீங்கன்னா முருகரோட முகம் மட்டும்தான் அலங்கோலமா இருக்கா, ஒரு ரவுண்ட் ஷேப்ல இல்லாம ஒரு அலங்கோலமான பொசிஷன்ல இருக்கா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முகம் மட்டும் இல்லைங்க, முருகரோட அந்த கை விரல்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இர்ரெகுலரா இருக்குன்னே சொல்லலாம். வழக்கமா எல்லா முருகர் சிலையில நம்ம சின்ன சின்ன சன்னதியில கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த முருகர் சிலையில அந்த அவரோட கை வந்து பாத்தீங்கன்னா வேலை புடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஆசீர்வாதம் பண்ற மாதிரி இருக்கும். வேலை பிடிச்சிட்டு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த சேலத்துல அந்த ராஜமுருகர் கோயில்ல இருக்க சிலை வந்து பாத்தீங்கன்னா 5 விரல்களும் இப்படி விரிஞ்சிட்டு இருக்குது. இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒழுங்கினமா இருக்கு. இதை பத்தி அந்த ராஜமுருகர் கோயிலோட நிர்வாகி மதிப்பிற்குரிய ஐயா திரு வெங்கடாச்சலபதி அவர்கள்ட்ட கேட்டப்ப அவர் என்ன இதுக்கு பதில் சொல்றாருன்னா, முதல்ல இந்த சிலை நான் வைக்கிறதுக்கு காரணம் எனக்கு எப்படி இந்த ஐடியா வந்ததுன்னு வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல இருக்கக்கூடிய முத்துமலை முருகர் கோயில். ஸோ அதே மாதிரி நம்மளும் ஒரு சிலை ஒண்ணு வைக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேங்க. இந்த அலங்கோலமான முருகர் சிலையை வடிவமைச்சரோட சிற்பி பேர் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சபரி. அவர் வந்து நான் பார்த்தேன், அவர்கிட்ட வந்து நான் என்னோட விருப்பத்தை சொன்னேன். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு சிலை ஒன்று வைக்கணுன்றதுக்கு அவரு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அக்ரிமெண்ட் பண்ணிக்கிட்டாரு. இந்த சிலையை வடிவமைக்கிற வேலையை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கு. என்ன மாதிரி டிசைன்ல வந்து முருகர் சிலை வந்து வடிவமைக்க போறீங்கன்னு நான் சிற்பி கிட்ட கேட்டப்ப அவர் எனக்கு ஒரு போட்டோ கூட காட்டல. நானும் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில எப்படியா இருந்தாலும் முருகர் என் கூட துணையா இருப்பார் அப்படின்ற நம்பிக்கையில நானும் வந்து அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிலை வந்து உயரமா எழுப்பப்பட்டது. அந்த முகம் வந்து வடிவமைக்கப்பட்டு நாங்க வந்து கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் நாள் குறிச்சிட்டு அந்த சிலையை ஓபன் பண்ணி திறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு. இந்த சிலையை இவர் வடிவமைக்கிறதுக்கு அதுக்கான செலவு எவ்வளோன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் 40 லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்றாரு. அது கூட அந்த 40 லட்ச ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயில் நிர்வாகத்துல வந்த காசை வச்சோ இல்லை நான் டொனேஷன் வாங்கியோ நான் வந்து இந்த சிலையை வந்து 40 லட்ச ரூபாய்க்கு வடிவமைக்கல, கட்டல. என்னுடைய பூர்வீக நிலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜமுருகர் கோயிலுக்கு பக்கத்திலே இருக்குது. ஒரு 40 லட்ச ரூபாய்க்கு வித்து தான் வந்து இந்த சிலையை வந்து வடிவமைச்சேன், சிலையை வந்து நான் கட்டினத்துக்கு செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. நான் இந்த சிலையை ஓபன் பண்ண உடனே அதை வந்து கும்பாபிஷேகம் பண்ணக்கூடாது, சிலையை வந்து புனரமைக்கணும், முருகரோட அந்த சிலையில இருக்கக்கூடிய முகத்தை புனரமைச்சிட்டு தான் நான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா அதுக்குள்ள இது வந்து வெளியில மீடியாக்களுக்கும் ஊடகங்களுக்கும் செய்தி தெரிஞ்சு இது வந்து பிரபலமாயிடுச்சு அப்படின்னு வந்து நம்ம வெங்கடாஜலபதி ஐயா சொல்றாரு. இந்த அலங்கோலமான முருகர் சிலையை பத்தி இந்த சிலையை வடிவமைச்ச சிற்பி திரு சபரி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து முனியப்பன் சிலையை வந்து வடிவமைக்கிறவன், முனியப்பன் சிலையை செதுக்கிறவன், என் மனசுல வந்து முனியப்பன் தான் வந்து மைண்ட்ல வந்தாரு, மனசுல வந்ததை நான் சிலையா செதுக்கிறப்போ முருகர் வராம போயிட்டாரு, முனியப்பன் வந்துட்டாரு அப்படின்னு வந்து ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. முனியப்பன் சிலையை மட்டுமே வடிவமைக்க தெரிஞ்ச உங்களுக்கு இந்த முருகர் சிலையை வடிவமைக்க தெரியல அப்படின்றத வந்து ஒத்துக்கிறீங்க. அப்படி இருக்கக்குள்ள எதுக்காக நீங்க வந்து இதை எடுத்துக்கணும், இந்த பொறுப்பை எதுக்கு அக்ரிமெண்ட் பண்ணோம்? ஸோ அந்த சிற்பி என்ன பண்ணியிருக்காரு, பணத்துக்கு ஆசைப்பட்டு முருகர் சிலையை வடிவமைச்சு தரேன்னு வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு. தவறுன்னு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தவறு சிற்பி மேல. எது எப்படியோங்க, அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அலங்கோலமான ஒரு முருகரை வடிவமைச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய தவறுன்னே நம்ம சொல்ல முடியும். ஆனாலும் இந்த முயற்சி அந்த ராஜமுருகர் கோயிலோட நிறுவன தலைவர் வெங்கடாச்சலபதி ஐயா வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சொத்துக்களை வித்து, தன்னுடைய பூர்வீக நிலத்தை வித்து அந்த முருகர் சிலையை வடிவமைக்கணும்னு பிரியப்பட்டிருக்காரு. ஸோ அவரோட அந்த முயற்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கத்தையும் ஒரு மிகப்பெரிய மரியாதையும் நம்ம கொடுக்கணும். இனி அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த முருகர் சிலையை வந்து நான் புனரமைக்குவேன், அந்த முகத்தை மாத்திட்டு புனரமைச்சிட்டு தான் நான் வந்து கும்பாபிஷேகம் நடத்துவேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த நிர்வாகி மதிப்பிற்குரிய வெங்கடாச்சலபதி ஐயா சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய முயற்சி வெற்றி பெறணும். அவருடைய அந்த முருகர் சிலை, அந்த அலங்கோலமா இருக்கிற முருகர் சிலை வந்து பாத்தீங்கன்னா அந்த முகம் புனரமைக்கப்பட்டு மீண்டும் நல்லபடியா கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு அந்த வெங்கடாஜலபதி ஐயாவோட அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சேர்ந்து நாமளும் இந்த அலங்கோலமான முருகரோட சிலையை புனரமைச்சு அழகான ஒரு முருகரோட முகம் வெளியில வரணும்னு வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கின்னு உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். நன்றி.